அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. குற்றங்களுக்கு வழிவகுக்கும் போதை பழக்கம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மது அருந்துவது பாவங்களின் தாய் என்று குறிப்பிடுகிறார். இந்த செய்தி அப்துல்லாஹிபின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு அல் ஜாமி உஸ் சகீர் என்ற நூலிலே நான்கு ஒன்று இரண்டு எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. போதை பழக்கம், அந்த பழக்கத்தின் மூலமாக ஒருவர் குற்றச் செயலில் ஈடுபடுவதற்கு இந்த பழக்கம் ஒரு தூண்டுகோலாக அமைந்து விடுகிறது. சாமானிய மனிதனாக இருப்பார், சர்வசாதாரணமானவராக இருப்பார். ஆனால் இந்த போதை பழக்கத்திற்கு பின்பாக போதை தலைக்கேறிவிட்டால் அவர் கொஞ்சம் கூட தயக்கம் காட்டாமல் குற்றச் செயல்களில் ஈடுபடுவதற்கு வலிமை பெற்று விடுகிறார். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், மது அருந்தப்படுவது வெளிப்படையாக அமைந்து விடுகின்ற போது, மது பகிரங்கமாக அருந்தப்படுகின்ற போது உலக முடிவு நாளின் அடையாளங்களில் ஒன்றாக நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். உலகத்திற்கு ஒரு அழிவு இருக்கின்றது. அந்த அழிவு எப்போது வரும்? அநியாயங்களும் குற்றச்செயல்களும் அழிச்சாட்டியங்களும் வருகின்ற போதுதான் வரும். அதற்கு ஒரு அடையாளமாக மது அருந்தப்படுவது மறுமை நாளுடைய அடையாளங்களில் உள்ளதாகும் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே எட்டு பூஜ்ஜியம் என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திற்கு பின்பாக யாராவது மது அருந்தியவர்களாக அடையாளம் காணப்பட்டார்கள் என்று சொன்னால் அப்படிப்பட்டவர்கள் அல்லாஹுடைய தூதர் அவர்களுடைய காலத்திலும் சரி, அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்திலும் சரி, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சியினுடைய தொடக்கத்திலும் சரி, மது அருந்தியவர்கள் கொண்டு வரப்பட்டால் அவரை நாங்கள் கையாலும் செருப்பாலும் மேலங்கியாலும் அடிப்போம்.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் இறுதியில் குடிகாரர்களுக்கு நாற்பது சாட்டையடி வழங்கிடுமாறு உத்தரவு பிறப்பிப்பார்கள். மது அருந்துகின்ற விஷயத்தில் மக்கள் அத்துமீறி நடந்து கொண்டு கட்டுப்பட மறுத்தபோது குடிகாரர்களுக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எண்பது சாட்டையடி வழங்கினார்கள் என்கின்ற இந்த செய்தியும் சஹீஹுல் புகாரியிலே ஆறு ஏழு ஏழு ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மது அதை அருந்துவது, போதை பழக்கங்களிலே இருப்பது ஒரு மனிதனுடைய கடுமையான பாதிப்புக்கு துணை நிற்கும் என்று இஸ்லாம் அந்த போதை பழக்க விஷயத்திலே கடுமையானதொரு தண்டனையை வழங்கி அந்த போதை பழக்கத்தின் பக்கம் யாருமே செல்லாத அளவுக்கு உண்டான ஒரு நிலைப்பாட்டை கையாண்டு அதையும் மீறி தங்களால் மறக்க முடியாது என்ற நிலையிலே அந்த பழக்கத்திற்கு ஆட்படுத்தப்பட்டவர்கள், அப்படிப்பட்ட பழக்கம் மது தடை செய்யப்பட்டதற்கு பின்பாகவும் யாரிடத்திலேயாவது காணப்பட்டால் அவர்கள் செருப்பால் அடிக்கப்பட்டிருக்கிறார்கள். தண்டனையாக, மது அருந்தியதற்கு தண்டனையாக செருப்பால் அடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு சாட்டையடி வழங்கப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்தியை இஸ்லாமிய வரலாறுகளும் நபிமொழி தொகுப்புகளும் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா கொடிய குற்றங்களுக்கு தூண்டுகோலாக இருக்கக்கூடிய போதை பழக்கத்தை விட்டு அனைவரையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.